வம்பெடுத்தா சொல்லி அடிப்பேன், சொல்லி காளையைப் போல் துள்ளி குதிப்பேன், ஒரு பம்பரமா சுத்தி அடிப்பேன், உங்க பாட்டனுக்கும் கத்து கொடுப்பேன்.
சேது பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற முப்பதாவது ஆண்டு விளையாட்டு விழாவில் சாம்பியன் பட்டம் பெற்ற அணிக்கு சுழற்கோப்பை வழங்கப்பட்டது.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது மதுரையில் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் டே உங்கள் கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அதே மாதிரி இங்கே ஃபுட்டெல்லாம் சொல்லவே வேணாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த எஸ்ஐடியில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ரீசன், இது எதுக்கு ஒவ்வொரு வருஷம் செலிப்ரேட் பண்ணுறாங்க, இதோட இம்பேக்ட் என்ன, இது எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் முப்பதாவது ஆண்டு விளையாட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல் என பல்வேறு போட்டிகளில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழாவிற்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் எஸ் முகமது ஜலீல் தலைமை தாங்கினார். கல்லூரி முதன்மை நிர்வாக அதிகாரி எஸ் எம் சீனி முகைதீன், இணை முதன்மை நிர்வாக அதிகாரி எஸ் எம் சீனி முகமது அலியார், மரைக்காயர் நிர்வாக இயக்குனர் எஸ் எம் நிலோபர் பாத்திமா, ஆராய்ச்சி இயக்குனர் எஸ் எம் நாசியா பாத்திமா முன்னிலை வகித்தனர். முதல்வர் சிவகுமார் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி உடற்பயிற்சி இயக்குனர் சிவ கணேஷ் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். சிறப்பு விருந்தினராக இந்திய ரயில்வே சர்வதேச கூடைப்பந்து வீராங்கனை தர்ஷினி மற்றும் ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட் பேங்க் துணைத் தலைவர் தேசிய கைப்பந்து வீரர் நாகேஸ்வரன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் வேளாண்மை பொறியியல் துறை தலைவர் முத்து சோலை ராஜன் நன்றியுரை வழங்கினார். விழாவின் போது வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. சிறந்த விளையாட்டு வீரராக இசிஇ மூன்றாம் ஆண்டு மாணவர் நவீன், சிறந்த விளையாட்டு வீராங்கனையாக இரண்டாம் ஆண்டு மாணவி திவ்யபாரதி தேர்வு செய்யப்பட்டனர். சாம்பியன் பட்டம் பெற்ற அணிக்கு சுழற்கோப்பை வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
First place goes to Jeeva, E C Department, Blue House, Dinesh Karthik, I T Department, Blue House, Mahant, I T Department, Blue House, and Padmanabhan, C S E Department. Everyone, please cheer them up.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மதுரையில் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் டே உங்க கூட செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். அதே மாதிரி இங்கே ஃபுட்டெல்லாம் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பிரியாணி சாப்பிடாம ஊருக்கு போக மாட்டோம். அந்த மாதிரி இங்கே சொல்லி வச்சு சாப்பிட்டுட்டு போகிற அளவுக்கு நல்லாயிருக்கும் ஃபுட்டெல்லாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த எஸ்ஐடியில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ரீசன், இது எதுக்கு ஒவ்வொரு வருஷம் செலிப்ரேட் பண்ணுறாங்க, இதோட இம்பேக்ட் என்ன, இது எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோன்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது ஃபர்ஸ்ட் நடத்துறதுக்கு ரீசன், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஸ்போர்ட்ஸை பற்றி என்னன்னு தெரியணும், இதோட விழிப்புணர்வு என்னன்னு தெரியணுங்கிறதுக்காக தான் இது நடத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். ஸ்போர்ட்ஸ்ன்றது டே டு டே லைஃப்ல உங்களுக்கு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஸ்போர்ட்ஸ் டேவே வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களுக்காக நடத்துறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்றோம்? ஸ்போர்ட்ஸ் ஏதாவது பண்றோமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்னு ஒன்று இருக்கு. ட்ரெண்டிங்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதை மாத்திக்கிட்டே போறாங்க, அதான் ட்ரெண்டுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ட்ரெண்டை இன்னைக்கு கொண்டு வரதே ஸ்டூடெண்ட்ஸ் தான், அந்த ட்ரெண்டை மாத்துறதுமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கிறது என்ன? Phone addiction, social media, Instagram, reels, games, இதுதான் நடந்துட்டு இருக்குது. ஆறு வயசு குழந்தையிலேருந்து ஆரம்பிச்சு அறுபது வயசு பாட்டி வரைக்கும் ரீல்ஸ் பண்றாங்க. ரீல்ஸ் பண்ணாதவங்க யாரும் கிடையாது, எல்லாருமே பண்றாங்க. ஃபோன் இல்லாதவங்க யாரும் கிடையாது. இந்த ஸ்போர்ட்ஸோட முதல் இப்போ வந்து நிறைய ஆக்டிவிட்டி கம்மியாயிரத்துக்கு முதல் ரீசனா வந்து இருக்கிறது இந்த ஃபோனா தான் இருக்கும்.